வணக்கம். இன்றைக்கு நான் பார்க்க இருக்கிறது object oriented programming ஒரு சிறிய விளக்கம் உண்டு. ஆப்ஜெக்ட்ண்டா என்ன? அதுக்கு நான் இதில் விளக்கத்தை பார்த்தா, ஆப்ஜெக்ட் பொருள், மறுப்பு தெரிவித்தல், அதுகள் எங்களுக்கு தேவையில்லை. நாங்கள் எடுக்க வேண்டியது பொருள் மட்டும். பொருள்ண்டா ஒரு சாதாரண ஒரு சடப்பொருள்னு கருதுவோம். இந்த சடப்பொருளை வச்சு என்னென்ன தகவல்கள் நாங்கள் எடுக்கலாம், அதை முக்கியமாக நாங்கள் பார்க்கணும். சடப்பொருளிலிருந்து தகவல்களை எடுத்து கணினிக்கு செலுத்துறதுக்கு இலகுவான ஒரு language தான் object oriented programming language. இந்த object oriented programming language கூடுதலாக ஜாவாவில் தான் பயன்படுத்தப்படுது. அதுதான் காரணம், அவங்க தான் முதலாவது இன்ட்ரடியூஸ் பண்ணாங்க. அதில் முக்கியமான 4 விடயங்கள் இருக்குது: encapsulation, abstraction, polymorphism, inheritance. Encapsulation அப்படின்னா என்ன? என்கேப்சுலேஷன் ஒரு கேப்சூல் வடிவத்தை ஒத்ததுன்னு கருதுங்க. காரணம் என்னென்னா, இந்த கேப்சூலுக்குள்ளே உள்ள எல்லா விடயங்களும் வெளியே தெரியிறையில, அதுக்குள்ளே நிறைய விடயங்கள் இருக்கலாம். இந்த என்கேப்சுலேஷனுக்குள்ள பப்ளிக், ப்ரைவேட், ப்ரொடெக்டட்னு 3 முக்கியமான விஷயங்கள் இருக்குது. பப்ளிக்ண்டா பப்ளிக்காக எல்லாரும் பயன்படுத்தக்கூடிய மாத்திரைன்னு கருதுங்க. ப்ரைவேட்ண்டா குறிப்பிட்ட ஆட்கள் மட்டும்தான் பயன்படுத்தக்கூடிய மாத்திரை. ப்ரொடெக்டட்ண்டா குறிப்பிட்ட ஒரு குடும்பம். அப்படி இந்த உலகத்தில் அந்த மாதிரி ஒரு மாத்திரைன்னு கண்டுபிடிக்கல. பட் நீங்கள் இந்த படிக்கிறதுக்காண்டி அப்படி கருதுங்க. உங்களுடைய தகவல் எல்லாத்தையும் வெளி உலகத்துல இருந்து மறைச்சு வைக்கிறது. இந்த விடயங்கள் அனைத்தும் தான் இந்த என்கேப்சுலேஷனுக்குள்ளே இருக்குது. என்கேப்சுலேஷன் செயல்முறையை பார்த்தோம்னா, நான் குறிப்பிட்டது அது மாத்திரமாய் செயற்பட உண்டு. அந்த மாத்திரை தான் இந்த கிளாஸ் ஃபைல். இதுக்குள்ளே தான் எல்லா விடயங்களும் இருக்குது. ஆனால் அது வெளியால் தெரியாது. அது எப்படி செய்கிறேன்னு குறிப்பிட்டதுக்கு தான் இந்த .java file. அப்புறங்க இதான் எப்படி அந்த மாத்திரையை எப்படி செய்கிறேன்னு குறிப்பிட்டிருக்கு. இதுதான் என்கேப்சுலேஷன் கருப்பொருள்.